ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காட்டில் பிரண்டை கிடச்சிது. பிரண்டை பறிச்சுட்டு வரக்குள்ள காளானும் கிடச்சிது. காளானும் பறிச்சுட்டு வந்துட்டோம். இந்த பிரண்டை வச்சு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஊறுகாய் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை பாருங்கள், நான் ஒடிச்சு இழுக்கிற மாதிரி இழுத்திங்கன்னா அதில் இருக்க நார்லாம் தனித்தனியாக வந்துடும். முத்தந்தில் இழுத்திங்கன்னா அந்த மாதிரி நார் வராது. எலசாக இருக்கிறதில் இழுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி நார் வரும். எலசாக இருக்கிறத ஊறுகாய்க்கு பயன்படுத்திக்கோங்க, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொத்தந்தோடு போட்டிங்கன்னா நார் நாராக வரும் ஊறுகாயில், ஊறுகாய் டேஸ்ட்டு இருக்காது. ஒடிச்சு வச்ச பிரண்டை இந்த மாதிரி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் இல்லாத உரித்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்துருக்கேன். அதில் இருக்க தூசு, நார், கொட்டை, ஓடு இருந்தால் அதையும் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கப்புறம் இப்போ இப்போ புளியும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிலோ பிரண்டை எடுத்திருக்கேன். ஒரு கிலோ பிரண்டை ஊறுகாய் போட்டோம்னா முக்கால் கிலோ வருங்க இப்போ பிரண்டை ஊறுகாய். இப்போ இந்த பிரண்டையும் இந்த இதே எண்ணெயில் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க, வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் கலர் மாறிடும். கலர் மாறினதுக்கப்புறம் அதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு, புளி, பிரண்டை மூணையும் மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பிரண்டை ஊறுகாய் இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா பசி எடுக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இது மூணையும் நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அதே பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஒரு கால் லிட்ரு ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் சூடு ஏறிடும். சூடு ஏறினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கட்டி பூண்டு எடுத்து தோலோட தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்குனிங்கன்னா வணக்கக்குள்ளே வாசனை சும்மா கம கமன்னு வருங்க. வீடே அப்படியே மணமணக்குங்க பூண்டு வாசனையால். இப்போ அரைச்சி வச்ச பூண்டு, புளி, பிரண்டை மூணையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்ருங்க. வணங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த பிரண்டை ஊறுகாய் நல்லா செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதுவும் குட்டீஸ்லாம் இதில் தாங்க இட்லி தோசைலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதில் நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா பசி எடுக்குங்க. இப்போ கிண்டி விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, வேணுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாத இப்போ கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும், நல்லா கிண்டி விட்டுருங்க.
நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்து பொடி பண்ணிட்டு வந்துட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க. கட்டி இல்லாத நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இறக்க போகிற நேரத்தில் ஒன்றரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கைவிடாத கிண்டி இறக்கிருங்க. ஏ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.